அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, Palestine த்தில் நடைபெற்று வந்த 2 ஆண்டு காலத்துக்கு மேலான யுத்த முடிவுக்கு வந்து சமாதான நிலை தோற்றம் பெற்று இன்றோடு 27வது நாளாக இருக்கக்கூடிய நிலையில் Palestine த்திலும் Palestine த்தை ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். 2 ஆண்டு காலமாக ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்று வந்தது. உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று கற்பனையாக முத்திரை குத்தப்பட்டு வந்த நிலையில் Palestine த்தில் நடைபெற்ற யுத்தம் என்பது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் ஒரு செய்தியை மிக தெளிவாக கொண்டு போய் சேர்த்து விட்டது. பாலஸ்தீன மக்கள் அப்பாவிகள், அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் பின்பற்றுகிற வழிகாட்டி மார்க்கம் என்பது தீவிரவாதத்தை தூண்டுகிற மார்க்கமும் அல்ல, தீவிரவாதமான ஒரு மார்க்கமும் அல்ல, பயங்கரவாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கையும் அல்ல என்பதை திட்டவட்டமாக சர்வதேச மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. அதனுடைய ஒரு உச்சகட்டமான விளைவாகத்தான் America வினுடைய நியூயார்க் நகர மேயருக்கான தேர்தலில் சஹ்ரான் மம்தானியுடைய வெற்றியை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா America வில் இருக்கக்கூடிய 60% அதிகமானவர்கள் Palestine த்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் America என்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். America முழுவதுமே Palestine ஆதரவு நிலைப்பாடுகள் வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கூகுளுக்கு பல மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்து Palestine தொடர்பாக, இஸ்லாமியர்கள் தொடர்பாகவும் முஸ்லீம்கள் தொடர்பாகவும் மீண்டும் தவறான எண்ணங்களை கூகுள் வழியாக, கூகுளுடைய தளங்கள் வழியாக பரப்புவதற்கு Israel திட்டமிடுகிறது. அதற்கு செலவினங்களையும் ஒஃபிஷியலாகவே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல முக்கியமான யூடியூப் சேனல்களை அவங்க ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க என்கிற செய்திகள் எல்லாம் கடந்த நாட்களில் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் சஹ்ரான் மம்தானியினுடைய வெற்றி என்பது யாரும் எதிர்பார்க்காத, குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump கடைசி நிமிடம் வரைக்கும் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் சஹ்ரான் மம்தானியினுடைய வெற்றி பற்றி பேசும்போது இந்த வெற்றி என்பது America வினுடைய இறையாண்மையை இல்லாமலாக்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் உச்சகட்ட ஜெலஸில் பேசக்கூடிய பேச்சுங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். America வில் வெளிப்படையாகவே Palestine த்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்தவர் Zakran Mamdani தான். கல்வி கற்கிற காலத்திலிருந்து கல்லூரி வாழ்க்கையிலே அவர் தொடர்ந்தும் Palestine த்திற்காக பல இயக்கங்களை உருவாக்கி போராடியவர். நம்ம பேசி வந்த சஹ்ரான் மம்தானியுடைய வெற்றி தொடர்பான வீடியோவில் அவர் America வில் பிறந்த பிள்ளை என்று சொல்லியிருந்தோம். அது தவறான ஒரு மேற்கோள். உண்மையிலே அவர் America வில் பிறந்த குழந்தை அல்ல, 7 வயசில் தான் America வுக்கு உயர்கிறார் என்கிற செய்திகளை மேலதிகமாக நம்ம சேர்த்து கொள்கிறோம். அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump இனுடைய Zakran Mamdani மீதான வெறுப்பை தாண்டி இன்றைய தினம் Israel உடைய குடியேற்ற அமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பகிரங்க அறிவிப்பை விடுத்திருக்கிறார். Zakran Mamdani நியூயார்க்கினுடைய நகர மேயராக உருவாகி இருக்கிற காரணத்தினால, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் அத்தனை பேரும் நியூயார்க்கை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை கேட்கிற பெரும்பாலான யூத மக்களே என்ன நினைப்பாங்க என்று சொன்னால், நீ சொல்லுவடா நாங்கள் தான் வந்து வாழணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஏன்னா வெளியேறணும்னா இருக்கிற இடத்தை விட்டு அப்படி சாதாரண ஓடிவிட முடியுமா? அது சாதாரண விஷயமாங்கிறத திங்க் பண்ணணும்ல. எதுக்கு அதை சொல்கிறாருன்னு கேட்டால், Zakran Mamdani ஒரு முஸ்லீம், அவர் வந்ததை நம்ம ஏற்றுக்கிற கூடாது, நீங்கள் எல்லாரும் வெளியே போங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இதற்கு நேர்மாற்றமாக அங்கே இருக்கக்கூடிய யூத அறிஞர்கள் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. ஒரு யூத அறிஞருடைய ஸ்டேட்மெண்ட் பல சர்வதேச ஊடகங்களும் போட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதில் அவர் என்ன பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, Zakran Mamdani America வினுடைய நியூயார்க்கினுடைய மேயராக வந்ததை அத்தனை பேரும் இணைந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய போதனைகளை ஏற்றுக்கொண்ட ஒருவருடைய தலைமையில் அவர் மேயராக நின்று எங்களுடைய நகரத்தை ஆட்சி செய்கிற நிலையிலும் அவருக்கு கீழாக யூதர்கள் நிம்மதியாக வாழ்வார்கள், வாழ முடியும் என்பதை இந்த உலகத்திற்கு நாங்கள் சொல்ல விளைகிறோம். உலகம் முழுவதும் ஏன் பாலஸ்தீனத்திலும் இது போன்ற மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், இது போன்ற நிம்மதியான சூழல்கள் ஏற்பட வேண்டும் என்று யூதர்களாகிய நாங்கள் இதனை கொண்டாடுகிறோம், உலகத்துக்கு எடுத்து சொல்லுகிறோம் என்று சொல்லி வெளிப்படையாகவே பாராட்டி பேசியிருக்கிறார். இதெல்லாம் சர்வதேச மட்டத்தில் Palestine தொடர்பாக யூத மக்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாரிய மாற்றமாக நம்ம பார்க்க முடிகிறது. எனவே Zakran மம்தானியினுடைய வெற்றி என்பது சாதாரணமான கிடைத்த ஒரு வெற்றி கிடையாது. அது அவருக்கான வெற்றியாக பார்க்க முடியாது. Palestine அப்பாவிகளுக்கான வெற்றியாகத்தான் நம்ம பார்க்க முடியும். அவர்களுடைய அந்த செய்திகளை வெகுவாக வெகுஜன மக்கள் மத்தியில் அழகாய் போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நம்ம உணர முடிகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு Palestine தொடர்பான பல செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சர்வதேச நாடுகளுடைய படைகளை Gaza வுக்கு கொண்டு வந்து நிறுத்துவது, அதோடு பாலஸ்தீனா விடுதலை அமைப்பை ஆயுத குறைப்பு நிராயுத பணியாக்குவது இராணுவத்தினூடாக என்கிற அந்த நிலைப்பாட்டை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கு எகிப்து வெளிப்படையாகவே எச்சரிக்கிறது. எகிப்தினுடைய அரசு தகவல் சேவை தலைவராக செயல்படக்கூடிய தயா ரஸ்வான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தான் இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். Gaza வினுடைய பகுதியில் திட்டமிட்டு சர்வதேச படைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுத குறைப்பு பணி அமர்த்துவதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். இது உள்நாட்டு மோதல் ஒன்றை உண்டாக்கிவிடும். பாலஸ்தீன இராணுவ பிரிவோடு Israel சண்டை இட்டதை தாண்டி ஈஜிப்துடைய ஃபோர்ஸஸ் அங்கே போனாங்கன்னா, யுஏயுடைய ஃபோர்ஸஸ் அங்கே போனாங்கன்னா, இந்தோனேஷியாவினுடைய ஃபோர்ஸஸ் அங்கே போனாங்கன்னா, இஸ்லாமிய அரபு நாடுகளுடைய படைகள் பாலஸ்தீன இராணுவத்தோடு சண்டையிடுகிற ஒரு நிலையைத்தான் America தோற்றுவிக்க பார்க்கிறது என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இதைத்தான் நம்ம ஆரம்பத்தில் நம்ம வீடியோக்களில் சொல்லி வருவோம். America வுக்கு தேவை என்னன்னா, இனிமேல் Palestine ஃபோர்ஸஸ் Israel ஓட சண்டை பிடிக்காமல் இந்த அரபு நாட்டுக்காரங்களோட சண்டை பிடிக்கணும். யுஏயோட ஃபோர்ஸஸ் அங்கே போனாங்கன்னா அவங்களோட சண்டை பிடிக்கணும். உள்ளுக்குள்ள அரபு நாட்டுக்காரர்களை அடிச்சுக்கிறணும் என்கிற ஒரு நிலையை உண்டாக்குவதற்காக அவர்கள் முயற்சி செய்கிறாங்க. இதை தெளிவாக உணர்ந்திருக்கிறது ஈஜிப்த். எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரம் இஸ்ரேலி ஹயோம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் Israel உக்கும் எகிப்துக்கும் இடையிலான எல்லை பகுதியை மூடிய இராணுவ மண்டலமாக மாற்றுமாறு பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி காட்ஸ் இன்றைக்கு இராணுவத்திற்கு அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. எகிப்துக்கும் Gaza வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பகுதி தான் Rafah border, ரஃபா பகுதி. இதை Israel என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், Israel உக்கும் எகிப்துக்கும் இடையிலான பார்டராக இப்போ சித்தரிச்சுக்கிட்டு வர்றாங்க. Gaza பார்டர்னு சொல்லாமல் இஸ்ரேலி பார்டர்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் மூடிய இராணுவ பண்ணமாக நம்ம அறிவிக்கிறோம் என்று அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா, ட்ரோன் கண்காணிப்பு எனி டைம் அந்த இடத்தில் இருக்கும். அது எதற்காக என்று சொன்னால், ஆயுதங்கள் அந்த வழியாக கடத்தப்படுகிறது. எனவே அதை தடுப்பதற்காக மூடிய இராணுவ மண்டலமாக நாங்கள் அறிவிக்கிறோம் என்று அறிவிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இதை தெரிவு செய்கிறாங்களா, தெரியாமல் செய்கிறாங்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அவர்கள் வெளிப்படையாக தரை வழியாக ஆயுதங்களை எந்த இடத்திலும் கொண்டு வந்ததாக எந்த தரவுகளையும் நம்ம பார்க்க முடியாது. உண்மையிலே பங்கர் வழியாகத்தான் எங்கிருந்தோ அவர்கள் ஆயுதங்களை கொண்டு வருகிறார்கள். அது எகிப்தாக இருக்கலாம், வேறு நாடுகளாக இருக்கலாம், எப்படியோ ஆயுதங்களை கொண்டு வருகிறார்கள். இப்பொழுதெல்லாம் ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள் என்ற செய்திகளை பரவலாக பார்க்க முடிகிற நேரத்தில் தான் மூடிய இராணுவ மண்டலமாக ரஃபா பார்டரை அறிவித்திருக்கிறது Israel என்கிற ஒரு செய்தியும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மூடிய இராணுவ மண்டலம் என்கிற அறிவிப்பினூடாக ஆயுதம் வர்றதை தடுக்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. Gaza வுக்குள்ள உணவுகள் செல்வதை தடுப்பதற்கான திட்டமிட்ட செயல்பாடுகள் இது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி இன்றைக்கு Palestine தொடர்பாக Gaza வில் காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய தியாகிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த யுத்தத்தில் இடிபாடுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் சிக்கியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அந்த சகோதரர்களுடைய உடல்களை மீட்க வேண்டும். மீட்பதாக இருந்தால் கனரக இயந்திரங்கள் தேவைப்படுகிறது. புல்டோசர் மாதிரி நிறைய வாகனங்கள் அங்கே தேவைப்படுறதுனால இது ஒன்றுமே எங்களுக்கு கிடையாது. தேசிய மீட்பு குழு இன்றைக்கு எங்களுக்கு அதையெல்லாம் தாங்க எங்களுடைய உறவுகள் கட்டிடங்களுக்குள்ளே சிக்கியிருக்கிறாங்க, அவர்களுடைய ஜனாசாக்கள் இருக்குது, அதை மீட்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். 2 ஆண்டுகளாக ஜனாசாக்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கிற நிலையில் அதை மீட்பதற்கு இந்த உதவிகள் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்றைக்கு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதில் Palestine விடுதலை அமைப்பினுடைய நிபந்தனைகளை மட்டும்தான் நாங்கள் பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வருவோம் என்று எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் நாங்கள் அதை தாண்டி மீட்டுக்கிட்டு வந்திருக்கிறோம் என்றார். ஒன்றுமே கிளிக்கலை என்று எல்லாருக்குமே தெரியும். Palestine விடுதலை அமைப்பினுடைய நிபந்தனைகள் பிரகாரம் தான் கடைசியில் சமாதானத்தினூடாகத்தான் அவர்கள் பணைய கைதிகளை மீட்க முடிந்ததே தவிர சண்டையினூடாக மீட்க முடியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தோற்றுப்போனது மாத்திரம்தான் மீதியாக இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump சொன்ன மாதிரி Palestine விடுதலை அமைப்பினுடைய ஆயுத குறைப்பு அதே போன்று சர்வதேச படை மூலமாகவோ அல்லது எங்கள் மூலமாகவோ எளிதாக அடையப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்றும் சர்வதேச படை வந்து Palestine விடுதலை அமைப்போட சண்டை போடுங்கன்னு ஆயுதத்தை இல்லாமல் ஆக்கணும், நிராயுத பாணி ஆக்கணும், இல்லைன்னா அது நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு திரும்ப திரும்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் சர்வதேச படை உள்ள வரலன்னா நாங்கள் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிப்போம் என்பதை அவர்கள் சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் Gaza வில் இருக்கக்கூடிய இராணுவ மண்டலமாக எல்லோ பார்டர் இருக்குதா இல்லையா அந்த பகுதியில் நாங்கள் இப்போ அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோங்கிறத பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அதே மாதிரி லெபனானுடைய பகுதிகளையும் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம். இன்றைக்கு லெபனானுடைய தாக்கா பகுதியில் எல்லாம் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளோடு நாங்கள் வந்து America வோடு ஒரு கூட்டாண்மை கொண்ட 2 சுதந்திர நாடுகளாக இருக்கிறோம். America ஒரு சுதந்திர நாடு, நாங்கள் ஒரு சுதந்திர நாடாக இருக்கிறோமே தவிர நாங்கள் யாருடைய பிரதிநிதியாகவோ அல்லது ஒரு துணைப்படை மாதிரி நாங்கள் இல்லை. America சொன்னால் போய் அடிக்கணும், America சொன்னால் அமைதியாக இருக்கணுங்கிற நிலையில் நாங்கள் இல்லை. நாங்களாக தான் தனியாக தான் முடிவெடுப்போங்கிறாங்க. ஆனால் America சொல்ல போய்தான் இப்போ அமைதியாக இருக்கிறாங்கங்கிறது உலகத்துக்கே தெரியும். America வினுடைய ரவுடி கூட்டம் தான் Israel என்பது உலகத்துக்கே தெரிந்த நிலையில தான் இப்படியான பேச்சுக்களை எல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இதெல்லாம் தோற்றுப்போன ஒருவன் பேசக்கூடிய இருமாப்பு பேச்சுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் புரியும் என்பதை சாதாரணமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கக்கூடிய சூழலில் Gaza குறித்த வரைவு தீர்மானம் தொடர்பாக விவாதிப்பதற்கு பாதுகாப்பு கவுன்சிலுடைய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபைக்கான America வினுடைய பணிக்குழு இன்றைக்கு சில அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. ஈஜிப்த், கத்தார், சவுதி அரேபியா, துருக்கி, UAE ஆகிய நாடுகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே Gaza தொடர்பாக செக்யூரிட்டி கவுன்சிலில் வரக்கூடிய வரி தீர்மானம் தொடர்பாகத்தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய உறுப்பினர்களுக்கு இந்த America வினுடைய வரைவு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்கக்கூடியவங்களை வாக்கெடுப்பு நடத்துகிற போது குறைந்தது 9 வாக்குகள் இதிலே America பெற்றுக்கொள்ள வேண்டும். தனியாக America மட்டும் நினைச்ச மாதிரி இதை பாஸ் பண்ண முடியாது. அதில் இருக்கக்கூடிய வாக்களிக்கக்கூடிய நாடுகளை 9 வாக்குகளை America பெற்றுக்கொள்ள வேண்டும். ப்ளஸ் America தவிர்த்து இருக்கக்கூடிய பிரித்தானியா, அதே போன்று பிரான்ஸ், சைனா ஆகிய ரஷ்யா ஆகிய 4 நாடுகளும் யாருமே வீட்டோ பவரை பயன்படுத்தாமலும் இருக்க வேண்டும். இந்த வரைவு தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம் என்று சொல்லி சீனா, ரஷ்யா அல்லது பிரான்ஸ் அல்லது யூகே யாராவது வீட்டோ பவரை பயன்படுத்திட்டாங்க என்று சொல்லி சொன்னால் இந்த தீர்மானம் தோல்வி அடைந்துவிடும். எனவே வீட்டோ பவர் பயன்படுத்தாமல் 9 வாக்குகளை America இதில் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் America கொண்டு வருகிற இந்த வரைவு தீர்மானம் Gaza வை நாங்கள் இப்படித்தான் பண்ண போகிறோம், சர்வதேசப்படி இப்படித்தான் வரப்போகுது, அங்கே இப்படித்தான் நாங்கள் செய்ய போகிறோங்கிறதெல்லாம் பாஸ் ஆகும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் America வினுடைய இந்த கருத்துக்களை, இந்த செயல்பாடுகளை எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா என்பதை. இந்த வரைவு தீர்மானத்தில் எகிப்து அதே போன்று Israel இணைந்து செயல்படும். ஆல்ரெடி அவங்க இணைஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் இதிலேயும் இணைந்து செயல்படுவாங்க என்கிற நிலையில் ஒரு தற்காலிக சர்வதேச உறுதிப்படுத்தல் கூட படை வந்து உருவாக்குவதற்கு இந்த வரைவு தீர்மானம் திட்டமிட்டிருக்கிறது. ஒரு சர்வதேச படை ஒன்று Gaza வுக்குள்ளே போகணும் என்று வரைவு தீர்மானம் சொல்லுகிறது. 2027ஆம் ஆண்டு இறுதி வரைக்கும் Gaza வினுடைய மறுசீரமைப்பு நிதியளிப்பதற்கான ஒரு நிதி திட்டத்தையும் உலக வங்கி தயாரிக்க வேண்டும் என்று இந்த வரைவு தீர்மானம் கோருகிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். எனவே Gaza வுக்கான 2027 வரைக்குமான திட்டமாகத்தான் இதை அவர்கள் கொண்டு வந்து வருகிறார்கள். எப்படி கொண்டு வந்தாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட போகிறது, ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் அது பாஸ் ஆகுமா என்கிற கேள்வியிலும் இருக்கக்கூடிய நிலையில தான் தற்போது Palestine விடுதலை அமைப்பினுடைய 200 போராளிகள் ரஃபா பகுதியில் Israel கண்ட்ரோல் பண்ணுகிற பகுதியில் பங்கருக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்க என்கிற நிலையில் அவங்கள வெளியெடுக்கிறதாக இருந்தால் அவர்கள் Israel சரணடைய வேண்டும் என்று Israel சொல்லுகிறது. ஆயுதங்களை ஒப்படைக்கணும், ப்ளஸ் சரணடைஞ்சி சிறைவாசம் அனுபவிக்கணும் என்று சொல்கிறாங்க. அதே நேரத்தில் America கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூன்றாம் தரப்பு ஒரு நாட்டிடத்தில் அவர்கள் சரணடையலாம் என்கிற விதமாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனால் மூன்றாம் தரப்பு நாட்டிடத்தில் சரணடைந்தாலும் அவர்கள் மீண்டும் Israel இடத்தில் ஒப்படைக்கப்படுவார்கள் என்கிற கருத்துக்களை அதிலே சொல்லப்படுகிற காரணத்தினால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இதற்கு ஒருபோதும் நாங்கள் ஒப்புக்கொள்ளவே மாட்டோம் என்கிற நிலையில் இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினத்தில் இருக்கக்கூடிய Israel உடைய கைதிகள் ஒருவருடைய உடலை அவர்கள் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றால், மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒப்பந்த பிரகாரம் 200 பாலஸ்தீன விடுதலை போராளிகள் ரஃபா பார்டரில் வெளிவர முடியாமல் சிக்கியிருக்கிற அந்த பங்கரிலிருந்து வெளியே வருவதற்குரிய வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பது தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் இதிலே பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருப்போம். YAZEER ARAFATH மற்றும் Voice of Yazeer ஆகிய சேனலோடு Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக.